நீங்கள் தாண்டா சொல்லிக்கிட்டு திரியிறிய, ஐயா chandrababu naidu ஐயா மோடியை சாவடி அடிப்பார், ஐயா நிதிஷ்குமார் ஐயா மோடியை நெஞ்சு மேலே மிதிப்பார். ஆனால் அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையேடா. நீங்கள் சொல்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாவில் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் நிதிஷ்குமார் ஐயா என்னடான்னா ஐயா காலில் போய் விழுகிறாரு, ஐயா பதறாரு. அவர் பதறதுக்கு வேற காரணம் இருந்தாலும் நிதிஷ்குமார் ஐயா காலில் விழுந்தார்ல. ஐயா chandrababu naidu என்னடான்னா இவரை விட்டால் இந்தியாவை காப்பாற்றுறதுக்கு இன்னொருத்தர் இல்லவே இல்லை அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் எல்லாருமா சேர்ந்து எங்களை ஏமாற்ற பார்க்குறீங்களாடா அப்படின்னு நீங்கள் மேலையும் கீழையும் பார்க்குறது புரியுது. எல்லாத்துக்கும் அவசரம், இப்போ ஏன் எல்லாம் நடந்து முடிஞ்சுன்னு இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஐயா மோடி கண் கலங்குறாரு இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட எவ்வளவு பாசமாக இருக்கிறாங்கன்ட்டு. ஐயா மோடி கொஞ்ச காலம் கழித்து வயிறு கலங்கி வெளியே வர முடியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும். ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுவாங்க, என்னை அடிக்கிறதுக்கு செருப்பை கழட்டி கொடுத்துருவாரா அவரே அப்படின்னு இந்த பக்கம், அந்த பக்கத்துலேருந்து நான் கேட்டு தராமல் வச்சிருப்பாரா அவரு அப்படின்னு அந்த பக்கம். அப்போ தெரியும் ஒரிஜினல் நிலைமை என்னன்ட்டு. அதாவது ஐயா வந்து கூட்டணி அப்படியே அள்ளி அரவணைச்சு போறாரு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது என்ன நிலைமைன்னா தள்ளு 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 தள்ளு, அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு தள்ளு தள்ளு தள்ளு. இவங்க தள்ளுறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தள்ளும் பாருங்க, நாக்கு வெளியில் நடக்கத்தானே போகுது, நீங்கள் பார்க்கத்தானே போறீங்க. எதையும் இன்னைக்கு நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் பேக்வேர்டும் போகணும் இல்லையா. அப்புறம் ஐயா இன்னொரு விஷயம் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்காரு, அதையும் சேர்த்து பத்து ரூபா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம், இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. என்னடா ஏதோ இந்தியா கூட்டணியில் இருக்கவங்க மட்டும்தான் ஏகப்பட்ட குஷியில் இருக்க மாதிரியும், இந்த என்டிஏ அலையன்ஸில் இருக்கவங்களாம் குத்தா வச்சு உட்கார்ந்துருக்க மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்க. உண்மையிலேயே என்டிஏ அலையன்ஸு நல்லா குஷியாக தப்பாக இருக்குது, அது மறுக்கவே கிடையாது. அந்த கூட்டணி கட்சியெல்லாம் குஷியாக இருக்குது. அந்த மெயின் கட்சி ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கட்சி, அந்த கூட்டணியோட கோல் கீப்பர்ஸ், அந்த பெரும் மாபெரும் கட்சியோட அந்த கால பைரவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் எப்படி நல்லா இருக்காங்களா? ஆனால் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஓரமாக போய் தொடச்சிட்டு வர்றாங்க இல்லைப்பா. அவங்களோட நிலைமை ஐயா மோடி எடுத்துங்க, ஐயா அமித்ஷா எடுத்துக்கங்க, ஐயா நிதின் கட்கரி எடுத்துக்கங்க, ஐயா ராஜ்நாத் சிங் எடுத்துக்கங்க, ஐயா நிர்மலா சீதாராமன் எடுத்துக்கங்க. ஏன் பதவியிலே இல்லாத வெறும் கட்சியை மட்டுமே கவனிச்சுக்கிற ஐயா நட்டாவை எடுத்துக்கங்க. என்னங்க சும்மா இப்படி ஆகி போச்சு.
பத்து வருஷத்தில் நம்ம இப்படியா இருந்தோம், இந்த வருஷம் நமக்கு இப்படியா அமையணும் அப்படின்ற அளவுக்கு தான் அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க கூட்டணி கட்சியில் அந்த அலைன்ஸில் இருக்கிறவங்களாம் நல்ல குஷியாக இருக்காங்க, அவங்க மேலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ சொல்கிறாங்கல்ல, ஐயா வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒத்துமையாக இருக்கிறாங்க, ஐயாவை இவ்வளோ தூரம் புகழ்றாங்க. நிதிஷ்குமார் ஐயா சொன்னார், ஏங்க இன்னைக்கே நீங்கள் பதவி ஏற்றுக்கிறாங்க, ஏங்க நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வரையும் தள்ளி போகிறீங்க, எனக்கெல்லாம் எவ்வளோ வருத்தமாக இருக்குது தெரியுமா? நீங்கள் இன்னைக்கு ஏற்றுக்கிட்டாங்க, சனிக்கிழமை அன்னைக்கு சனி போனால் தனியாக போகாது, இன்னைக்கே நீங்கள் ஏற்றுக்க வேண்டியதானே அப்படின்ற அளவுக்கு அவர் பேசுகிறார். chandrababu naidu ஐயா சரியான ஒரு தலைவர். இவரை விட்டால் நம்மளால் வந்து இந்தியாவை வந்து எப்படி யார் தூக்கி நிப்பாட்டுவான்னு எனக்கு தெரியவே இல்லை. நான் பல அரசாங்கத்தை பார்த்துருக்கேன். இதே ரெண்டு பேர் ரொம்பலாம் நீங்கள் போக வேண்டாம், ஒரு பத்து வருஷம் ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் எடுத்து பாருங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் இவங்களை பற்றி என்ன பேசியிருக்காங்க அப்படின்றத நினச்சி பாருங்க. எல்லாமே அவைலபிளாக இருக்குது, போட்டு கேட்டு பாருங்க. கேட்க முடியுமான்றதை கேட்டு பாருங்க. அதெல்லாம் கேட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ள இந்த சேஞ்சஸ் வந்திருக்கு. அடுத்த ஒரு வருஷம் என்ன நடக்க போகுது, அஞ்சு வருஷம் என்ன நடக்க போகுது, யாருக்குமே தெரியாது. ஒரு நம்பிக்கையின் பேரில் ஐயா சொல்றாரு, மோடி சொல்றாரு, இந்த கூட்டணி கட்சி, இந்த கூட்டணி கட்சிகள் ஆட்சியெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப சர்வ சாதாரணம், எல்லாருமே ஒரு குடும்பமாக இருக்கும். பத்து வருஷத்துல இப்படி ஒரு வார்த்தை ஐயா வாயிலேருந்து வந்ததே இல்லை. இவ்வளவு ஏன் இப்படி ஒரு கூட்டணி இருக்கிறதாவே தெரியாது. ஐயா இவங்க பண்ணுறதுக்கெல்லாம் அன்கண்டிஷனலாக சப்போர்ட் பண்ணவங்கள எப்படி அடித்து நொறுக்கியிருக்காங்க தெரியுமா? எந்த கண்டிஷனும் போடாமல் அன்கண்டிஷனலாக லவ் பண்ணாங்க அந்த கட்சியை. அந்த கட்சியவே இவங்க அக்கா அக்கா பிரித்து ஆண் அவங்க இஷ்டத்துக்கு அடித்து விளையாண்டாங்க. இவங்கெல்லாம் வந்து கண்டிஷனை கராராக போடுறவங்க. நீங்கள் வெளியில் நடக்கிறத பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. வெறும் ஜஸ்ட் அந்த அந்த கை கொடுத்து இந்த ஒரு இதுக்கு சிரிச்சுக்கிட்டே போஸ்ட் கொடுத்துட்டு பக்கத்தில் பேசி போயல, சிரி சிரி என்ன வேணாலும் பண்ணு, ரூமுக்கு நீ தான் வரணும்ல பண்ணுவாங்கல்ல, அந்த கணக்கு தான் அது. ரூமுக்கு உள்ள என்னென்ன நடக்குது, அங்கே எப்படி இருந்தாங்க, அங்கே யார் யார் காலில் விழுகுறாங்க, யார் யார் கையை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நமக்கு வெளியில் வரவே வராது. அந்த கூட்டத்தில் உண்மையிலே ஐயா யோகியை நீங்கள் பார்த்துருக்கணும். ஏண்டா நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக கூட்டணி வச்சீங்களா, இல்லை நான் தோக்கிறதுக்காக கூட்டணி வச்சீங்களா? ஐயா யோகியோட ரியாக்ஷன் அப்படி தான் இருந்தது. நிதின் கட்கரி பாவம் வேற வழியே இல்லை, என்ன சூழ்நிலை கைதியாக இருக்கிறப்பா, இதையெல்லாம் என்னைய சொல்ல வச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அது அது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். என்டிஏவை எப்படி அடிச்சிருக்காங்க தெரியுமா? நம்ம தான் நினச்சிருக்கோம் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், தேசிய ஜனநாயக கூட்டணி. ஆனால் அவங்க Nitish development alliance, Naidu development alliance. நீ சொன்னாலும் சொல்லாட்டி அதான் அது, அதுதான் அது. நீங்கள் வேணா பாருங்க, வெளியில் இருக்கிறப்ப எப்பா நான் கொஞ்சம் ஃப்ளோவில் அதே பழைய கம்பீரத்திலே பேசிடுவேன், ஏதாச்சும் ஒன்று ரெண்டு தப்பாக போணுச்சுன்னா நீ எதுவும் தப்பாக எடுத்துக்கக்கூடாது. அதுக்கு என்ன உங்களுக்கு பரிகாரம் பண்ணணுமோ அதை கதவை பூட்டிட்டு ரூமுக்குள்ளே நான் அந்த பரிகாரத்தை பண்ணிக்கிறேன், தயவு செய்து வெளியில் கிளியில் கோவப்பட்டுறாதீடா அப்படின்ற அளவுக்கு தான் அங்களுக்குள்ளே உட்காந்துருக்கு. அப்புறம் ஐயா மோடிக்கு இன்னொரு பெரிய டவுட்டு, ஏங்க ஜெயிச்ச நாங்களே இவ்வளோ கொண்டாடல, தோத்த அவங்க அவ்வளோ கொண்டாடி இருக்காங்க, பெரும்பான்மை நாங்கள் தானே. பெரும்பான்மை அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. பெரும்பான்மை இல்லைன்றதுனால தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனையே. நீங்கள் பெரும் யாருமே பெரும்பான்மை கிடையாது, முதல்ல அதை தெரிஞ்சுக்க. ஏங்க இப்படி இருக்கீங்க? அந்த பெரும்பான்மை இல்லை ஏன் இல்லை அப்படின்றதையும் சேர்த்து சொல்லிடுறேன். இவங்க மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு தொகுதியில் ஒரு எண்பத்தஞ்சு தொகுதிகள் வெறும் ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தெலாம் ஜெயிச்சிருக்காங்களாம். வெறும் ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசம். இன்னும் நூறு இரநூறு ஆயிரம்லாம் இருக்குது. என்டையராக இவங்க ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல கணக்கு போடுறது ஏற்கனவே அந்த ஒரு கோடி வாக்கு ஏற்றுனாங்க இல்லை, அது என்ன கணக்குன்னு இது வரைக்கும் தெரியல. சரி போனால் போது விடுங்க, ஜெயிச்சிட்டீங்க. ஆனால் ஜெயிச்சது இவ்வளவுதான் வித்தியாசம், ஒன்றும் அபார வெற்றியெல்லாம் கிடையாது. ஒன்றும் இல்லை. ஐயா மோடி போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிட்டத்தட்ட நாலரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சாரு வாரணாசியில். இந்த தடவை பார்க்கணும், வலிக்கு விழுந்துருச்சு, நாலரை லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு வந்துருச்சு. அவங்க லட்சணம் என்னன்னு அடுத்த எலெக்ஷன்ல தெரியும். ஐயா ராகுல பாருங்களேன், வயநாட்டிலையும் போட்டி போட்டாரு, ரேபர்லையும் போட்டி போட்டாரு. உங்க வாக்கு வித்தியாசத்தையும் அவங்க வாக்கு வித்தியாசத்தையும் கணிச்சு பாருங்க, அவங்க ஏன் அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்கன்றது தெரியும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க முந்நூற்றி மூணு எடுத்திருந்தீங்களா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல, உங்களை கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு எக்ஸாக்ட்லி அறுபத்தி மூணு தொகுதியில் அடிச்சு விரட்டி இருக்காங்க உள்ள வராதுன்ட்டு. ஏற்கனவே ஏன்னா காங்கிரஸுக்கு இதுக்கு மேலே இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை சார். அவங்க ஏன் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு கேட்குறீங்கல்ல, அவங்க வளர்ச்சி அப்படி தொண்ணூத்தொம்பது ஜெயிச்சது இப்போ நூற்றி அஞ்சில் வந்து நிற்குது. ஒவ்வொருத்தராக போய் சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அது ரொம்ப நாள் நிலைக்காது. இந்த லட்சம் அதை இந்த அஞ்சு வருஷம் போச்சுன்னா அப்படியே தலைகீழாக மாறலாம். எப்படி இங்கே முந்நூற்றி மூணு வந்துச்சோ, தனிப்பெரும்பான்மையாக வந்துச்சோ, அது காங்கிரஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பக்கம் எப்படி இவங்க வரும் ஐம்பதுல இருந்தாங்களோ அந்த ஐம்பதுக்கு கூட அடிச்சு பிடிச்சி சண்டை போட்டு வர்ற அளவுக்கு கூட ஆகலாம் பாசாக்கா சொல்ல முடியாது. அப்போ இந்த அஞ்சு வருஷம் உண்மையில காங்கிரஸ் நல்லா உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கும். எப்படி உங்களை வெறுப்பேற்றி வேடிக்கை பார்க்கும், செய்ய சொல்லி வேடிக்கை பார்க்கும், ஏன் இதை செய்யலைன்னு கேள்வி கேட்டு வேடிக்கை பார்க்கும். இவங்க எப்படி இதெல்லாம் கொண்டு வர, இது வரைக்கும் நாடாளுமன்றத்துக்கு எதையுமே கொண்டு வராம உங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் எழுதி கையெழுத்து போட்டு அப்படியே கொண்டு போயிட்டீங்கல்ல, இனிமே அந்த சோழி இங்க வேலைக்கு ஆகாது.
சதச்சிருவாங்க. நிஜமா சில்லு சில்லா சதப்பாங்க. உள்ளுக்குள்ள சேர்ல உட்கார்ந்துருக்க ஒவ்வொரு மணி நேரமும் அப்படியே நடுங்கிக்கிட்டே இருக்கணும். என்ன ஆகுது இவங்க, அவங்க எந்திரிச்சாலே நமக்கு வந்து வாய் குளற ஆரம்பிச்சிடணும். அந்த அளவுக்கு ஆக்கி விட்டுருவாங்க. வெறும் ஐம்பத்தி ரெண்டு எம்பி வச்சிருக்கப்பே உங்களை அலற விட்டாங்க. கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு நம்மளால பதில் சொல்ல முடியலை. இப்போ இவ்வளோ பவர்ஃபுல்லாக ஒரு, ஏன்னா பார்வையாளர் மாடத்தில் இல்லை, பார்வையாளர் மாடத்தில் வந்து அவங்க போய் உட்காந்துருப்பாங்க. எதிர்கட்சி காங்கிரஸ் நினச்சா எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இப்போ பேசி பாருங்களேன், ஒரு வார்த்தை யாராச்சும் பப்புன்னு சொல்லி பாருங்களேன், குப்புன்னு வேர்க்கும் உங்க எல்லாத்துக்கும். சொல்லி பாருங்க சார், அதுக்கப்புறம் தெரியும். நின்று அடிப்பாங்க சார். இப்போ எங்கள் ஊரில் அந்த ஜல்லிக்கட்டு நடக்கிறப்ப அத்தனை பேர் கூடி நிற்கிறப்ப சில மாடெல்லாம் வந்து நின்றுட்டு வெளில போகாது. வாடி வாசல் வெளில வந்து நின்னதுக்கப்புறம் அப்படியே நின்று சுற்றி நின்று பார்க்கவா யார் வர்ற பார்ப்போம். இந்த நிலைமையில தான் இப்போ காங்கிரஸ் நிற்கிது பாராளுமன்றத்துக்குள்ள. முடிஞ்சா பிடிச்சி பாருங்க. அவங்க சொல்றாங்க சார், முடிஞ்சா பிடிச்சி பாருங்க. உங்களுக்கே என்ன ரியாலிட்டின்றது நல்லா தெரியும். ஆனால் அதையெல்லாம் வெளியில இப்போ உடனே சொல்லிட்டா அப்புறம் நமக்கு என்ன மரியாதை? அதைத்தான் இப்போ ஐயா பண்ணிட்டு இருக்காரு. அத்தனை தொகுதியில் மேலே ஏறி வந்து நின்று இப்போ நல்லா உட்காந்துருக்காங்க, கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் ஒடுக்கி தான் உட்காந்துருந்தாங்க. அவங்க வாய்ஸை ரைஸ் பண்ண முடியாத ஒரு நிலைமை. இப்போ மக்களுக்கு அது அவங்க கொண்டாடுவாங்களா கொண்டாட மாட்டாங்களா நீங்கள் சொல்லுங்க. இது வரைக்கும் தன்னிச்சையா, அதாவது ஒரு சர்வாதிகாரமாக செஞ்சுக்கிட்டு இருந்த ஆளை எல்லாத்தையும் அடக்கி ஒடுக்கி இடுக்கி வச்சிருக்காங்க. முடிஞ்ச இப்போ போல கையை தூக்கிறனால அவன்கிட்ட கேட்டு தான் நீ தூக்கணும். அதை கூட்டணி ஆட்சியை கொண்டாந்து விட்டாங்கல்ல. கூட்டணி ஆட்சியை பார்த்தா அதுக்கு முன்னாடி ரொம்ப கேவலமாக இருந்தது. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஆனால் இப்போ மட்டும் கூட்டணி ஆட்சின்றது ஒரு குடும்பம் மாதிரி. இதுக்கு முன்னாடி கூட்டணி ஆட்சின்ற வார்த்தையே ஐயா வாயிலேருந்து வந்தது கிடையாது. ஆனால் ஐயா இப்போ என்னென்ன பேசுகிறாரு தெரியுமா? நாங்கள் எப்படி என்டிஏ, அதாவது நியூ இந்தியா, அதுக்கப்புறம் டெவலப்பிங் இந்தியா, ஆஸ்பைரிங் இந்தியா, வாயிலேயே எல்லாத்தையும் வந்து போயிட்டா என்னங்க இருக்கு? நாங்கள் கடைசி வரையும் தோக்கலன்னு சொல்லிட்டு இருக்காருங்க அவரு. ஐயா என்டிஏ கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றுள்ளது. ஐயா நீங்க எஸ்எஸ்எல்சி ஃபெயிலுங்க. இருநூத்தி நாற்பது நீங்க எடுத்துருந்துருக்கலாம். ஆனா இருநூத்தி நாற்பது மாபெரும் வெற்றி. அப்ப முன்னூத்தி மூணு என்னது? அது மாபெரும் வெற்றியா இது மாபெரும் வெற்றி? எனக்கு புரியல. என்டிஏ பயங்கரமான ஒரு வெற்றி. இதுக்கு முன்னாடி பாஜக பயங்கரமான வெற்றி. பாஜக ஒரு உலக பெரும் கட்சி. பாஜகவை இந்தியா, பாஜகவை தவிர வேற எந்த அரசியல் கட்சியும் இந்தியாவில் எதிர்த்து நிற்க முடியாது. காலரை பிடிச்சி நின்று கேட்பாங்க. இப்ப எனக்கு பதில் சொல்லிட்டு பாராளுமன்றத்தை விட்டு வெளில போம்பாங்க. என்ன பண்ண போறீங்க? அப்புறம் எங்கே போனாலும் ஐயா தமிழ்நாட்டை எழுகிறதுல ஐயாவுக்கு நிகர் ஐயா தான். அது தூக்கி தான் பேசியிருக்காரு. அதாவது அவர் என்ன பண்ண, அவரை வந்து எப்படி எவாலுவேட் பண்ணுறாருன்னா தமிழ்நாட்டை பேஸ் பண்ணி தான் மொத்த இந்தியாவையும் கவர் பண்ணுறாரு.
என்டிஏ சரியான கூட்டணியில் செல்கிறது அப்படின்றதுக்கு தமிழ்நாடு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். உத்தரப்பிரதேசத்தில் ஊற்றிக்கிச்சு, அதை விட்டாப்புல அதை கணக்கிலே எடுத்துக்கிறாரு. யோகி அகலுக்குள்ளே உட்கார்ந்துருக்காரு. ஏட்டா என் வாழ்க்கையை சீரழிச்சு விட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஜொலிக்க வைக்கிறியா, சீரியல் பல்பு போட்டால் கொண்டாடுறியா அப்படின்னு அந்த பக்கம் அவர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. மனசுக்குள்ளே இருக்குமா இருக்காதா? தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்கு. ஐயா நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரதமராக உங்களை அறிவிக்கும் போது, வேட்பாளராக நிப்பாட்டும் போது உங்களுக்கு இங்கே உங்கள் கூட்டணி எடுத்த அந்த வாக்குகளை கூட தமிழ்நாட்டில் இந்த முறை எடுக்கலை. எதை தெரியுமா ஐயா காப்பாற்றிக்கிறாரு? அண்ணா அண்ணாமலையை காப்பாற்றி தூக்கி வச்சுக்கணுன்றதுலாம் அர்த்தம் கிடையாது. எட்டு முறை விசிட்டு வேஸ்ட்டாக போச்சுன்னு நல்லா போஸ்டர் அடித்து ஒட்டுவாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்கு. அவரோட மானத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக. பிரித்து போட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, இது காலி உண்டியல். அதைத்தான் இத்தனை நாளாக குலுக்கி பெருசாக சத்தத்தை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா தெரிஞ்சு போயிடும் எல்லாருக்கும். இப்போ இதை வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் இருப்போம், நீங்கள் அத்தனை பேரும் ஒன்றா இருக்கணும், அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இருக்கணும். அவங்க குத்துறதுக்கெல்லாம் நீங்கள் கத்தாமல், இந்த போக்கிரி படத்தை சொல்லுவார்ல, பிடிச்சி கிள்ளி விட்டு வலிச்சாலும் கத்தக்கூடாது, பிரகாஷ்ராஜ் சொல்லுவார். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். பேசாமல் எவ்வளோ தூரம் இருந்தாலும் வேகமாக வீட்டுக்கு போனால் நான் கதவை பூட்டிட்டு அழணும் அப்படின்ற ஒரு லெவலில் தான் போக முடியும். நிபந்தனை போட்டு அந்த ஆட்சியை பண்ணிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, இனிமேல் அவங்க கிட்ட எல்லாத்தையும் உத்தரவு வாங்கிட்டு தான் பண்ணணும். இதுவரை உத்தரவை முடிவு பண்ணிட்டு வெளில சொல்லுவாங்க. இனிமேல் அவங்கள்ட்ட கேட்டு அவங்க ஒத்து ஊதுனா தான் உத்தரவு வெளியில் வரும். அதுதான் உண்மை. நீங்கள் என்ன வேணாலும் வெளியில் சோடிச்சுக்கலாம்ப்பா, அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் கிடையாதுப்பா. நாங்கள் எங்கள் ஐயாவை பார்த்தா உலகமே பதறும், உலகமே அலறும், எங்கள் ஐயாவுக்கு ஏன்னா யாருமே கிடையாது, நல்லா நீங்களே பேசி நீங்களே சந்தோஷமாக நீங்களே சிரிச்சுக்கங்கன்றோம். வெளியில் அவங்க ரெண்டு பேரும் நடந்து வர்றதை பார்க்குறப்போ பக்கு பக்குன்னு உட்காந்துருக்கு. எந்த நேரத்தில் அவங்க எதிர்கட்சிக்கு தாவுவாங்கன்ட்டு. அடுத்த அஞ்சு வருஷமும் இப்படித்தான் உட்கார்ந்துருக்கணும், அவங்க இல்லாமல் முடியாது. இப்போ இவங்க சொல்கிறாங்கல்ல, பெரிய பெரிய அந்த இதெல்லாம் வந்து அவங்க வச்சுப்பாங்க, அந்த மினிஸ்ட்ரியெல்லாம் வந்து இவங்க கேட்குற மினிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து கொடுக்க மாட்டாங்க, சபாநாயகர்லாம் எடுத்து. அதுக்கும் உள்ளுக்குள்ளே ஒரு அண்டர் டீலிங் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. கொஞ்ச நாள் பொறுத்துக்கங்க, இப்போ ஏன் எல்லாத்தையும் பண்ணிட்டா எப்படி? கொஞ்சம் பொறுத்துக்கிட்டீங்கன்னா யாரும் பார்க்காத மாதிரி, யாரும் இதை கவனிக்காத மாதிரி டபக்கு டபக்குன்னு மாற்றிட்டு போயிடுவோம். இப்போ மாத்திரம்னா எல்லாரும் எங்களை ரொம்ப கேவலமாக பேசுவாங்க சார். இதுதான் விஷயம், வேறு எதுவும் கிடையாது. பட் ஆனால் உண்மையிலே ஐயா மோடியை மூன்றாவது முறையாக பிரதமராக பார்க்குறதுல மதிமுகம் தர்பாரும் சரி, மதிமுகம் தொலைக்காட்சியும் சரி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த அஞ்சு வருஷத்தை பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஐயாவும் என்ஜாய் பண்ணுவார், நம்மளும் என்ஜாய் பண்ணுவோம். நன்றி.